விஜயபாஸ்கர் ஓவர், அடுத்து வேலுமணி! கச்சேரிக்கு நாள் குறித்த ED! உறுதி காட்டும் எடப்பாடி பழனிசாமி! அச்சத்தில் அந்த நான்கு மாஜிக்கள்! ஏடிஎம்கேவை உடைக்க திட்டமிட்ட பாஜக. அதிகாலையிலேயே புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூரில் உள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரின் வீட்டுக்கு நான்கு கார்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து இறங்கினர். ரெய்டு என சொன்னதும் வீட்டிலிருந்தவர்கள் அதிர்ந்து போயினர். அதே நேரத்தில் சென்னையில் உள்ள ஐசரி கணேசின் வேல்ஸ் யூனிவர்சிட்டிக்கு சொந்தமான இடங்கள், ஜி ஸ்கொயர் நிறுவனத்துக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ரெய்டில் ஈடுபட்டது அதிர்வலையை ஏற்படுத்தியது. ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் மீது ஏற்கனவே அமலாக்கத்துறை பாய்ந்திருக்கிறது. தற்போது மீண்டும் வேகம் காட்டியுள்ளது. விஜயபாஸ்கர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது ஐசரி கணேசின் வேல்ஸ் யூனிவர்சிட்டி போலி ஆவணங்களை கொடுத்து எந்தவித அடிப்படை கட்டுமானங்களும் இல்லாமல் மருத்துவக் கல்லூரியை துவங்கியது என கூறி ஏற்கனவே வழக்கு இருக்கிறது. தமிழக அரசின் லஞ்ச ஒழிப்புத்துறை தொடர்ந்த அந்த வழக்கின் அடிப்படையில் ஐசரி கணேசையும் விஜயபாஸ்கரையும் ரெய்டுக்கு உட்படுத்தினார்கள் என்கிற தகவல் பரவியது. ஆனால் விஜயபாஸ்கர் மீது ஏற்கனவே ஏராளமான வழக்குகள் உள்ளன. மிக பிரபலமான குட்கா வழக்கை சிபிஐ விசாரித்து வருகிறது. ஆர் கே நகரில் தினகரன் போட்டியிடும் போது வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக சுமார் எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் பணப்பரிமாற்றம் செய்தார் என ஒரு வழக்கு அமலாக்கத்துறையால் விசாரிக்கப்பட்டு வருகிறது. இது தவிர தமிழக அரசானது சொத்து குவிப்பு வழக்கு ஒன்றை விஜயபாஸ்கர் மீது பதிவு செய்துள்ளது. அதற்கு அனுமதி தருவதில் கவர்னர் கண்டுகொள்ளவில்லை. பலமுறை விஜயபாஸ்கர் வீட்டில் வருமான வரித்துறை சோதனை நடத்தியது. இவற்றில் ஒன்றை காரணமாக வைத்துக் கொண்டு தற்போது அமலாக்கத்துறை விஜயபாஸ்கர் மீது பாய்ந்திருக்கிறது. சமீப காலமாக அமலாக்கத்துறை ஒரு புதுவிதமான டெக்னிக்கை பயன்படுத்தி வருகிறது. திமுகவை சேர்ந்த ஒருவரை குறிவைக்கும் போது அதிமுகவை சேர்ந்தவர்களையும் இணைத்து ரெய்டு நடத்துகிறது. சமீபத்தில் திமுக தலைமைக்கு நெருக்கமான ஒரு கான்ட்ராக்டர் வீட்டில் அமலாக்கத்துறை பாய்ந்தது. அப்பொழுது அதிமுகவை சேர்ந்த ஒரு ஆடிட்டர் வீடும் ரெய்டுக்கு உள்ளாக்கப்பட்டது. அதுபோல ஜி ஸ்கொயர் மீதும் ரெய்டு வரும்போது அதிமுகவின் விஜயபாஸ்கர் மீதும் ரெய்டு பாய்ந்திருக்கிறதா என்கிற கேள்வி எழுந்துள்ளது. விஜயபாஸ்கர் பாஜகவின் தேசிய தலைவர் நட்டா, ஒன்றிய அமைச்சர் பியூஷ் கோயல், அமித்ஷாவின் மகன் ஜெய்ஷா ஆகியோருக்கு நெருக்கமானவர். சமீபத்தில் சென்னைக்கு வந்த ஒன்றிய அமைச்சரை நள்ளிரவில் ரகசியமாக விஜயபாஸ்கர் சந்தித்தார் என செய்திகள் வெளிவந்தன. வேலுமணிக்கு அடுத்தபடியாக பாஜகவுடன் மிக நெருங்கிய தொடர்பை வைத்திருந்தவர் விஜயபாஸ்கர். பாஜக அதிமுக கூட்டணி அமையவில்லை என்றால் அதிமுகவை உடைத்து இரட்டை இலையை முடக்கும் அசைன்மெண்ட் பாஜக தலைமையால் கொடுக்கப்பட்டது. அதில் முக்கியமானவர் விஜயபாஸ்கர். பாஜக அதிமுகவுடன் கூட்டணி சேர கடைசி வரை முயன்றது. கடந்த நான்காம் தேதி சென்னைக்கு வந்தார் பிரதமர். அவரது வருகைக்கு முன் எட்டு சீட்டுகள் எங்களுக்கு கொடுத்தால் போதும் என அதிமுகவிடம் பாஜக பேரம் பேசியது. பிரதமரும் தனது பர்சனல் நம்பரில் எடப்பாடியை தொடர்பு கொண்டார்.
ஆனால் எடப்பாடி பிரதமரின் போனை எடுக்கவில்லை. அந்த பேரத்தின் போதே முன்னாள் அமைச்சர்கள் விஜயபாஸ்கர், வேலுமணி உட்பட பல அதிமுகவினர் மீது வழக்குகள் உள்ளன. அவர்கள் சிறைக்கு செல்வார்கள் என மிரட்டல் விடுக்கப்பட்டது. இதுபோன்ற ஒரு மிரட்டலுக்குத்தான் தற்போது பாமக பணிந்து பாஜக கூட்டணிக்குள் சங்கமித்தது. இந்த மிரட்டல் பற்றி அதிமுகவினரிடம் பேசிய எடப்பாடி, ரெய்டு, கைது இவையெல்லாம் ஒவ்வொருவரின் தனிப்பட்ட விஷயங்கள். பாஜக அதிமுகவை விழுங்க பார்க்கிறது. பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்தால் அதிமுக என்கிற கட்சி காணாமல் போய்விடும். எனவே கூட்டணி இல்லை என அறிவித்தார். அப்போது அதிமுகவை உடைப்பதற்கான வியூகங்கள் அமைக்கப்பட்டன. அதன் ஒரு கட்டமாக அமலாக்கத்துறையை ஏவி மிரட்ட தொடங்கியுள்ளது என்கின்றன அதிமுக வட்டாரங்கள். விஜயபாஸ்கருக்கு ரெய்டு வரும் தகவல் முன்கூட்டியே தெரியும். கடந்த பத்து நாட்களாக அவர் அதிமுக நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்ளவில்லை. திருச்சி வேட்பாளராக மணல் மாஃபியா கரிகாலனின் தம்பி கருப்பையாவை நிற்க வைக்க முயற்சி மேற்கொண்டதை தவிர அதிமுகவின் தேர்தல் நடவடிக்கைகளில் நான் இல்லை, என் மீது கை வைக்காதீர்கள் என்கின்ற சிக்னலை விஜயபாஸ்கர் பாஜகவுக்கு அளித்து வந்தார். அதையும் மீறி அமலாக்கத்துறை விஜயபாஸ்கர் மீது பாய்ந்துவிட்டது. இதை சிம்பிளாக முடித்துக்கொள்ள விஜயபாஸ்கர் முயன்று வருகிறார். சென்னையில் உள்ள அவர் வீட்டில் ஐடி ரைடு நடந்தபோது ஆவேசமாக பாஜகவிற்கு எதிராக கோஷமிட்ட விஜயபாஸ்கர் இப்போது இல்லை. விஜயபாஸ்கரை தொடர்ந்து வேலுமணி, தங்கமணி, கரூர் எம் ஆர் விஜயபாஸ்கர், வீரமணி ஆகியோர் மீதும் ரெய்டுகள் வரும் என்கின்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. பொதுவாக தேர்தல் அறிவிப்பு வந்தால் மத்திய அரசு ஏஜென்சிகள் இதுபோன்ற ரெய்டுகளை நடத்தாது. அதையெல்லாம் தாண்டி அமலாக்கத்துறை அதிமுகவின் விஜயபாஸ்கர் மீது பாய்ந்திருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக மீது கடும் கோபத்தில் இருக்கும் ஒன்றிய பாஜக தலைமை அதிமுக, திமுக இரண்டையும் அமலாக்கத்துறை போன்ற ஒன்றிய அரசின் ரெய்டுகளால் அடிக்கும் என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.